Hi friends, நான் kiruthika prabakaran. இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயத்தை ஓப்பனாக ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, இப்போது என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா law of attraction, ஈர்ப்பு விதி அப்படின்றது என்ன அப்படின்றத சொல்லித்தர சேனல் தான். ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அடைய வைக்கிறது தான் ஈர்ப்பு விதி, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக தான் நான் சேனல் வச்சிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மட்டும் இல்லை. ஏன்னா அதுக்காக நான் சேனல் வச்சிருந்தேன் அப்படின்னா நான் போடுற கண்டென்ட் எல்லாமே எப்படி இருக்கும்னா, இந்த மெத்தட் பண்ணுங்க இதை அடைஞ்சிருவீங்க, இல்லை இந்த மெத்தட் பண்ணுங்க இது செஞ்சிருவீங்க, இந்த மந்த்ரா பண்ணுங்க இப்படி கிடைச்சிரும் அப்படின்னு வெறும் அதையே போட்டுட்டு இருப்பேன். ஆனால் என்னுடைய நோக்கம் அது கிடையாது. என்னுடைய நோக்கம் முழுக்க முழுக்க உங்க எல்லாரையும், அதாவது என் சேனலை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாரையும் இந்த பிரபஞ்சம்னா என்ன, பிரபஞ்சத்துல இருக்கிற இறை சக்தி என்னன்னு புரிய வச்சு அந்த இறை சக்தியை நோக்கி பயணம் செய்ய வைக்கணும் அப்படின்றது தான் என்னோட மெயின் எய்ம். ஓகேவா? அப்போ என்ன இது நீங்க சொல்றது வந்து இறை பின்னாடி போகணுன்றீங்க, அதுக்கு ஏன் வந்து நான் அந்த law of attraction கிட்ட வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏன் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும்? என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஏன் ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும்? பிரபஞ்சத்துக்குள்ள நம்ம ஐக்கியமாயிட்டோம் அப்படின்னா நம்ம கேட்கவே வேண்டாம். பிரபஞ்சம் நமக்கு தர வேண்டிய எல்லாத்தையுமே தந்துரும். அதாவது இப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ அல்லாவுதீன் அற்புத விளக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப வந்து அல்லாவுதீன் அற்புத விளக்கு ஒரு இடத்துல இருக்கு. ரெண்டு பேர் போறாங்க அந்த இடத்துக்கு. ஒருத்தர் சொல்றாரு, ஈ இந்த விளக்கை தேய்ச்சா நம்ம என்ன கேட்டாலும் கிடைச்சிருமா அப்படின்னு. ஒருத்தர் என்ன பண்றான், அந்த விளக்கை தேய்ச்சு என்னென்ன வேணுமோ கேட்டுக்கிறான், கேட்டதெல்லாம் வாங்கிக்கிறான். பக்கத்துல நின்னவன் சொன்னானா, டேய் நீ விளக்க தேய்ச்சி எடுத்துக்கிட்டியா, ஓகே உன்னோட இது முடிஞ்சிருச்சு, இப்ப என்னோட என்னோட டேர்ன் வருது, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அந்த விளக்கையே எடுத்துக்க போறேன்டா, அதை எடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா எனக்கு அது எல்லாத்தையும் கொடுத்துருமே. சோ கான்செப்ட் என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேட்டு வாங்க போறீங்களா இல்ல பிரபஞ்சத்தோடையே ஐக்கியமாக போறீங்களா? அப்போ நம்மளுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நம்ம இறை நிலைய அடைய முடியும். ரெண்டு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும். இதுதான் என் லைஃப்ல நடந்துகிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அதுக்காக தான் நான் சொல்லுவேன், உங்க லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் நல்லதுக்காகவே நடக்குதுன்னு முதல்ல நினைங்க. அதுக்கு நன்றி உணர்வா இருங்க. நீங்க ஒரு விஷயத்தை தேடும் போது உங்களுடைய உணர்வு வந்து தேடுதலுக்கு போயிடுது. ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்க வாழ்க்கையே அது அடையிற வரைக்கும் ஒரு ஏக்கத்திலேயே போயிட்டு இருக்கும். அதுக்குதான் நான் சொல்லுவேன், அதை அனுபவிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிங்க. அதுல நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி எல்லாமே இறைவனுடைய செயல், இந்த பிரபஞ்சத்துடைய செயல்னு நினைச்சுக்கிட்டு சரணாகதியோட வாழுங்கன்னு சொல்றதே அதுக்குதான். இப்ப சில பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்க வந்து நானுன்ற தன்மையை வந்து விடணுன்றீங்களே அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. அதாவது அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றேன், இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஹியூமன் பீயிங் இருக்காங்க, நம்ம தான். இப்போ நம்மளுடைய உடம்பு எடுத்துக்கோங்க. இந்த உடம்பு தான் பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க, இல்ல இறைவன்னு வச்சுக்கோங்க, சரியா? இந்த உடம்புல ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, ரெண்டு கண் இருக்கு, என்னென்ன ஆர்கன்ஸ் இருக்கோ இருக்கு. நம்ம வெளியில இருக்கிற ஆர்கன்ஸ் மட்டும் எடுத்துப்போம், இத்தனை ஆர்கன்ஸ் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ஆர்கனுக்கும் நான் அப்படின்ற தன்மை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஓப்பனா எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு கை இருக்கு. ஒரு கை சாப்பிடறதுக்கு யூஸ் பண்றீங்க, ஒரு கை வேற விஷயத்துக்கு யூஸ் பண்றீங்க, கரெக்டா? இப்போ அந்த ரெண்டு கைக்கும் நான்ன்ற தனி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா ரெண்டு கையும் சண்டை போட்டுக்கும். என்ன பண்ணும் அப்படின்னா, என்ன உன்னை மட்டும் சாப்பிடறதுக்கு யூஸ் பண்றாங்க, என்ன மட்டும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் நியாயமானு என்னால அது பண்ண முடியாது, நான் இது பண்ண மாட்டேன்னு அந்த ரெண்டு கையும் நான்ன்ற தன்மை வரும்போது அந்த உடம்புக்கு அந்த கை உதவாது. புரியுதா? இப்போ நம்ம ஒரு உடம்புல இருக்கோம், நம்ம கைக்கு காலுக்குலாம் நான்ற தன்மை இல்லை, அது நான் அது வந்து எனக்குள்ள இருக்கு. என்னுடைய பிரெயின் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய கை கால் வந்து ஆக்டிவேட் ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுது. அப்போ என்னால என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும். ஆனா என் ரெண்டு காலுக்கும் நான் நான்ன்ற தனித்தன்மை வந்துருச்சு, என் ரெண்டு கைக்கும் நான் நான்ற தனித்தன்மை வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்றது முதல்ல அது கேக்குமா? அப்ப அது என்ன ஆகும்? ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு நான்ன்ற அகங்காரத்துல அந்த உடம்புல இருந்தும் புரோஜனம் இல்லாம, அந்த உடம்புக்கும் புரோஜனம் இல்லாம இருக்கிறது தான் நான் என்ற தன்மை. ஒரு ஸ்டேஜுக்கு மேல, இப்ப நான் இந்த கை ரெண்டு கை ரெண்டு காலுன்னு சொல்லி இது ஆன்மான்னு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த பிரபஞ்சத்தோட அந்த ஆன்மா ஐக்கியம் ஆகாம இருக்கிறதுனால, அந்த இறைவனோட அது கலக்காம இருக்கிறதுனால, நான் என்ற தனி தன்மையில அது விளங்குறதுனால அது பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நான் என்ற தன்மை அழிக்கிறது தான் ஆன்மீகம். எப்ப வந்து நம்ம நான் அப்படின்ற தன்மையை அழிக்கிறோமோ அதுதான் ஆன்மீகம். அப்ப நான்ன்றதுனா என்ன நானே அழிச்சுக்கிறது இல்ல, அகங்காரம், ஆணவம், நான் தான் இதை பண்ணேன்ற எண்ணம். அதாவது நம்மெல்லாம் இறைவனை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் எவ்வளவு ஒரு தூசிக்கு சமம் தெரியுமா? நம்மள ஒரு விஷயமே கிடையாது, நம்மள ஒரு தூசியை விட மோசமானவங்கன்னு வச்சுப்போம், ஓகேவா? அதாவது நான் இழிவா பேசல, கம்மியா பேசல, அதுதான் உண்மைன்னு பேசுறேன். அப்போ ஒரு தூசி, இப்போ ஒரு எறும்பு வந்து, இப்ப நம்ம மனுஷனா இருக்கோம், ஒரு எறும்பு நம்ம கிட்ட ஆணவத்தை நான் என்ற அகங்காரத்தை காட்டினா நமக்கு எப்படி இருக்கும்? சிரிப்பு தான் வரும். அந்த மாதிரிதான் இந்த பிரபஞ்சமும் கடவுளும் நம்மளை பார்த்து வியன் சிரிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா இது என்னைக்குடா திருந்த போது நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நான் என்ற தன்மை எங்க இழக்கப்படுது அப்படின்னா, நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் இது என்னால நடந்தது இல்லப்பா, இது இறைவனால நடந்தது.
உங்களால் நல்லது நடந்தாலும் சரி, உங்களால கெட்டது நடந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கோங்க. உங்களால என்ன நடந்தாலும், அதாவது நல்ல விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? என்ன நல்லது நடந்தாலும் அதை செஞ்சதை நீங்க கிடையாது, உங்க மூலமா அந்த இறைவன் செஞ்சாரு. அப்போ நான் தான் செஞ்சேன் அப்படின்னும் போது அங்க அகங்காரம் வந்துரும். உங்களுக்கு தெரியாது, இது பில்டப் ஆகும் நம்ம லைஃப்ல. நான் பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தோணிடுச்சு அப்படின்னா உண்மையா சொல்றேன், நீங்க சரிவு நிலைய அடைஞ்சிட்டு இருக்கீங்க அர்த்தம். அதாவது நீ கீழே இறங்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர மேல போவே முடியாது. இறைவனை அடையணும், இந்த பிரபஞ்ச சக்தியை அடையணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நான் ஒன்னும் இல்லை அப்படின்ற எண்ணம் உருவாகணும். அது வந்து நம்மளுக்கு கான்பிடென்ட்டை குறைச்சிராதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. கிடையாது, அதுதான் கருணைன்னு சொல்ல வரேன். இப்போ இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கோங்க, எல்லாமே கொடுக்கிற தன்மையில இருக்கு. இது ஏதாவது வாங்குதா? மரம் எடுத்துக்கோங்க, காற்று எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க, பஞ்சபூதங்கள் எடுத்துக்கோங்க, ஏன் நம்ம வாழ்ற வீட்டை எடுத்துக்கோங்க, எதை வேணாலும் எடுத்து பாருங்க. இந்த பூமியில நம்மளுக்கு கிடைக்கிற விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஏதாவது வாங்குதா நம்ம கிட்ட இருந்து? எல்லாமே அது கொடுக்குது. ஏன்னா அது நானுன்ற ஸ்பெஷல் தன்மையில இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஐக்கியத்துல இருக்கிறதுனாலதான் அதுக்கு கருணை அதிகமா வந்திருக்கு. அப்போ நீ எப்ப வந்து நானுன்ற தன்மையை இழக்கிறியோ உனக்குள்ள கருணை வரும், கொடுக்கிற தன்மை வரும். ஓகேவா? அந்த தன்மைக்கு நம்ம இருக்கும் போதுதான் இறைவனோட ஐக்கியமாக முடியும். ஆனா நான் என்ற அந்த அகங்காரம், அந்த ஆணவம், நான் தான் இதை பண்ணன்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்கும் போது நீங்க தனியாதான் இருப்பீங்களே தவிர உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் உண்மையாவே பிரயோஜனம் இருக்காது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அகங்காரம் வந்துடும். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, என்ன அப்படின்னா, எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்புமே செட் ஆகலன்றாங்க. ஏன் செட் ஆகல? அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் செட் ஆகல அப்படின்னா நீங்க எதையோ ஒரு விஷயத்த அந்த பையன்கிட்ட எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. அதாவது எல்லா ரிலேஷன்ஷிப்பும் எடுத்துக்கோங்க, அம்மா அப்பா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் எடுத்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ். ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஏன் செட் ஆகல? நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் அவங்க கிட்ட உங்களுக்கு கிடைக்கல. அப்போ உங்க எதிர்பார்ப்பை நிறுத்தணுமே தவிர அவங்க மேல நம்ம தப்பு சொல்லக்கூடாது. ஓகேவா? அப்ப நான் அந்த பர்சன் கிட்ட தான் சொல்றேன், நீங்க உங்களை மாத்திக்கோங்க. புரியுதுங்களா? உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கு தேவையானது பிரபஞ்சமே தந்துடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்கிட்டயே வந்து மேம் எனக்கு எப்படியாவது இந்த விஷயம் நடந்துடணும்னுவாங்க. என்ன விஷயம்னு கேட்பேன். பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயத்தை கேட்பாங்க. என்ன தெரியுமா கேட்பாங்க? ஒரு நான் ரீசெண்டாக நடந்ததை சொல்றேன், அவங்கள பத்தி நான் சொல்லலை, நான் ஜென்ரலாக சொல்றேன். என்ன அப்படின்னா, என் வீட்டுக்கு வந்து இந்த பர்சன் மட்டும் வந்துடவே கூடாது. எந்த பர்சன்? என் மாமியார். என் மாமியார் வந்து என் வீட்டுக்கே வந்துடக்கூடாதுன்னாங்க. நான் உடனே சொன்னேன், அடுத்த வார்த்தை நான் உங்ககிட்ட பேசணும்னா உங்க வாயில போட்டுக்கிட்டா மட்டும் தான் நான் பேசுவேன், வாயில போட்டுக்கோங்க. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு உங்க வாயில போட்டுக்கோங்க, அப்புறம் தான் நான் பேசுவேன்னு. அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. இல்லை உண்மையாவே போட்டுக்கோங்கன்னு. உண்மையாவே அவங்க பண்ணாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் அவங்க கிட்ட என்ன ரிப்ளை பண்ணேன்னா, உங்க உங்க ஹஸ்பண்டை பெத்த ஒரு தாயே உங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. இப்படி சொன்னீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வந்துடுவார், பரவாயில்லையான்னு கேட்டேன். அந்த பொண்ணு ஐயோ ஷாக் ஆகுது, வேற ஒரு பொண்ணை கூப்பிட்டு நான் அவ கூட குடும்பம் நடத்திட்டு வந்துடுவார், ஓகேவான்னு கேட்டேன். அதுக்கு அம்மா எவ்வளவோ பெட்டர் இல்ல. சோ எப்ப நீங்க ஒரு விஷயத்த எனக்கு வேணான்னு ஒதுக்குறீங்களோ அப்ப கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பாரு, உனக்கு கருணையே இல்லை. இதான் நானுன்ற தன்மை. நானா நான் ஜாலியா இருக்கணும்ப்பா, இது என் வீடு, நான் ஜம்முன்னு இருக்கணும்னு நினைக்கும் போது அங்க என்ன வருது தெரியுதா? அப்போ உனக்கு ஆப்பு சேர்ந்து வரும். அப்ப நானுன்ற தன்மையில இருக்கிறதுனாலதான் அவங்கள பத்தி மட்டுமே யோசிக்கிறாங்க. இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடக்கும். ஆபீஸ்ல நடக்கும், வீட்டுல நடக்கும், ஃபேமிலியில நடக்கும், ஃபங்க்ஷன்ல நடக்கும், எல்லா இடத்துலயுமே இதான் நடக்குது. இதுதான் அந்த நான் தன்மை. அந்த நானுன்ற தன்மை வரும்போது இன்னொருத்தவங்க பத்தி யோசிக்கவே வராது. அப்ப கடவுள், அப்ப அந்த கருணை போயிடுது. கருணை போகும்போது நம்மளுக்கு அடி கொடுக்கணும்ல, அடி கொடுத்தாதான் நம்ம மாறுவோம். அதுக்காக என்ன பண்ணுவாரு கடவுளு, இதையே வேணான்றல, அப்ப இதை விட மோசமான ஒரு சூழ்நிலை உனக்கு கொடுக்குறேன்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்துவார். அப்ப நீ ரியலைஸ் பண்ணுவல்ல, ஐயோ இதுக்கு இது எவ்வளவோ பெட்டர்னு ரியலைஸ் பண்ணுவல்ல. இதுக்குதான் நான் சொல்லுவேன், அந்த நானுன்ற தன்மை வரும்போது நம்மளை பத்தி மட்டுமே யோசிக்க தோணும், நான் தான் செஞ்சேன்னு யோசிக்க தோணும். அது நம்ம வாழ்க்கைக்கு சரிவை தான் கொடுக்கும். அப்போ அதுக்கு பதில் கருணை அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்குள்ள வளர்க்க ஆரம்பிக்கணும். Law of attraction தான் எல்லாத்துக்குமே பேசிக். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல என்ன மெயினா சொல்றாங்க? நன்றி உணர்வோட இருங்க, நல்லதை பாருங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை யோசிங்க, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு நினைங்க, இந்த பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகுங்க அப்படின்றது தானே மெயினா சொல்றாங்க. அதுதான் இப்போ உண்மையான law of attraction. நீ இது பண்ணு உனக்கு இது நடந்துரும், அது பண்ணு இது நடந்துரும், இது வந்து மேஜிக் இல்ல. நம்மளுடைய உணர்வுகளை வச்சுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனே இயங்குது. ஒன்ன நீ மாத்திட்ட, உன்னுடைய கேரக்டரை நீ மாத்திட்ட அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட நீ கலந்துட்டேன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீ எதுவுமே கேட்கணும், அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களுக்குள்ள வளர்க்க வேண்டியது கருணையா மட்டும்தான் இருக்கணுமே தவிர நான்ன்ற தன்மையே இல்லை. ஓகேவா? சோ இப்ப நீங்க ஒருத்தங்கிட்ட பேசுறீங்க, ஒருத்தவங்களை திட்டுறீங்க, தப்பு கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு பண்ற அட்வைஸ் திட்டி தான் அங்க போக முடியும், அது தப்பு கிடையாது. அது நான்ன்ற தன்மையே கிடையாது. ஏன்னா என்கிட்ட வர கவுன்சிலிங்ல நிறைய பேருக்கு நான் திட்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க அதாவது அவங்க வந்து அந்த விஷயத்தை மாத்திக்கணும்ன்றதுக்காக தானே தவிர அது நான்ன்ற தன்மை இல்லை. சோ நம்ம பண்ற ஒரு விஷயம் நாலு பேருக்கு பிரயோஜனமா இருக்கணும். அது அவங்க அக்செப்ட் பண்றாங்களோ இல்லையே, இறைவன் அக்செப்ட் பண்ணுவார். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஓகேவா? நாலு பேருக்காக வாழுங்கன்னு நான் சொல்லல, செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க, அது இறைவனுக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? ரொம்ப நன்றி, இது புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். Thank you, thank you, thank you universe.